ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் போலீசாரை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்கள் முறையாக விசாரணை செய்யாமல் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்து இருப்பதற்கு கண்டனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் கடந்த மாதம் 24ஆம் தேதி அன்று அண்ணா நகர் பகுதியில் விநாயகர் சிலைகள் வைப்பதில் இளைஞர்களுக்கு இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரை சாதியை அவமதித்து பேசியதாக கூறி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் 5 இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மற்றொரு பிரிவினரை முறையான விசாரணையின்றி விடுதலை செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்ததாக கூறி பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் சமாதானம் பேசியதையடுத்து மறியலை கைவிட்டனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் இளைஞர்கள் என்பதாலும் அவர்களின் எதிர்காலம் பாதிக்கும் வகையில் சட்டப்பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருப்பது எந்த வகையில் நியாயம் என பாதிக்கப்பட்டவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இது தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள கார்த்திக் என்பவரின் சகோதரி புவனேஸ்வரி தெரிவிக்கையில், எனது சகோதரரை முதலில் அடிதடி வழக்கில் விசாரணை மேற்கொண்டு தற்பொழுது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்துள்ளனர். மேலும் மற்றொரு தரப்பினரை முறையான விசாரணை மேற்கொள்ளாமல் போலீசார் கைது செய்துள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் அந்த இளைஞரின் எதிர்காலம் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் இது சாதி தொடர்பான கலவரங்களை தூண்டும் விதத்தில் உள்ளது எனவும் தெரிவித்தார். இதே போன்று வன்கொடுமை சட்டம் பயன்படுத்தப்பட்டால் பொதுமக்கள் இடையே பிரிவுதான் ஏற்படும். எனவே இந்த பிரிவை பயன்படுத்தி வழக்கு பதிவு செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே எல்லோரும் சமம் என்ற நிலையில் எங்குமே இது போன்ற சாதியின் பெயரால் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என திட்டவட்டமாக அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கார்த்திக் என்பவர் அவரது ஜாதியை குறிப்பிட்டு இழிவாக பேசியதாக ஆதாரம் இருந்தால் எங்களிடம் காண்பிக்கவும். எந்தவித ஆதாரமும் இல்லாமல் 10 பேர் மற்றொரு பிரிவினரை சேர்ந்தவர்களின் எனது சகோதரரை கடுமையாக தாக்கியது தொடர்பான ஆதாரங்கள் எங்களிடத்தில் உள்ளன. அதே போன்று அவர்களும் சாதி இழிவான பேசியது ஆதாரம் இருந்தால் காண்பிக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். அடி வாங்கிய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அடித்த 10 பேரும் சுதந்திரமாக சுற்றி கொண்டுள்ளனர். எனவே காவல்துறை உயர் அதிகாரிகள் முறையாக இரு தரப்பினரையும் அழைத்து விசாரித்து தீர்வு காண வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதே போன்று அண்ணா நகர் பகுதியில் வசித்து வரும் பிந்து என்பவர் கூறும் பொழுது, கடந்த மாதம் 24ஆம் தேதி அன்று எனது சகோதரர் விநாயகரை பார்த்து சென்ற பொழுது வாய் தகராறு ஈடுபட்டதோடு மட்டுமல்லாமல் செட்டிப்பள்ளியில் இருந்து சிலரை அழைத்து வந்து அவர்களை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் சிறுவர்கள் இடையே ஏற்பட்ட சிறிய தகராறு சாதி கலவரம் அளவிற்கு போலீசார் கொண்டு சென்றுள்ளனர். தொடர்ந்து இந்த பகுதியில் காவல்துறை டிஎஸ்பியாக பதவி ஏற்றுக்கொண்ட பிறகு தொடர்ந்து அவர் எந்த ஒரு பகுதியிலும் சாதாரணமான சண்டை கைகலப்பு ஏற்பட்டாலும் உடனே சாதி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்குகளை பதிவு செய்து தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இது போன்ற இளைஞர்கள் மீது கடுமையான வழக்குகளை பதிவு செய்வதனால் அவர்களது எதிர்காலம் கேள்விக்குறியாக வருகிறது. தொடர்ந்து இது போன்ற நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபடுவதால் பொதுமக்களிடையே பிரிவு ஏற்படுத்தும் நோக்கத்தில் உள்ளது. அனைவரும் விசாரித்ததில் அடிதடி மற்றும் கைகலப்பு போன்ற சிறிய அளவு தகராறு கூட வன்கொடுமை சட்டத்தின் கீழ் கைது செய்ய சிறையில் அடைத்திருப்பது என்பதும் மிகவும் கொடுமையானது. எனவே போலீசார் உயரதிகாரிகள் இதில் தலையிட்டு முறையாக இரு தரப்பினரையும் அழைத்து விசாரித்து தீர்வு காண்பதுடன் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்குகளை பதிவு செய்யக்கூடாது என அவர் வேண்டுகோள் விடுத்தார். பேட்டி புவனேஸ்வரி பிந்து.
என் பேர் புவனேஸ்வரி. நான் கெலமங்கலம்ல தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்கேன். என்னோட தம்பி கார்த்திக் வந்துட்டு அடிதடி கேஸில் இருந்து எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டு வந்துட்டு ரிமாண்ட் பண்ணி வச்சுருக்காங்க நேற்று ஈவினிங் வந்துட்டு. அதே மாதிரி அவங்களும் எங்களை எப்படி விசாரிச்சாங்களோ அதே மாதிரி அவங்களையும் விசாரித்து இது என்ன கேஸு ஏதுன்னுட்டு ப்ராப்பராக எதுவுமே விசாரிக்காமல் அவங்கள ஜெயிலில் போட்டிருக்காங்க. இவங்க ஃப்யூச்சர் என்ன ஆகும்? அப்புறம் அதுக்கும் மக்களிடையே வந்துட்டு இது வந்து பெரிய பிரிவை உருவாக்குது. எஸ்சி எஸ்டி கேஸ் போட்டுட்டாங்கன்னா நாங்கள் எங்கள் சைட்லேருந்து பிரிவு தான் உருவாக்கும், மக்களுக்கிடையே ஒரு இடைவெளி தான் வரும். இந்த மாதிரி வரக்கூடாது இதுக்கு மேலே. இது மாதிரி யார் அந்த கேஸ் போட்டிருக்காங்களோ ஃபர்ஸ்ட் மெயின் அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரி கேஸ் இனிமேல் எங்கேயும் போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் அவங்க ஜாதி அடிப்படையில் யாருமே கேஸை போடக்கூடாது. எல்லாருமே சமத்துவம்ன்ற ஒரு இது வரணும்.
தம்பி திட்டினால என்ன
இப்போ என்ன பண்ணீங்க?
இப்போ என் தம்பி இப்போ அந்த மாதிரி ஜாதி பத்தி இழிவா பேசுனான்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்கான ப்ரூஃப் கொடுங்க.
ப்ரூஃப் இருக்கு?
அது அந்த அந்த பிரச்சனை நாங்க காட்டுறோம். ஒருத்தனை போட்டு 10 பேர் அடிச்சிட்டு இருக்காங்க சார். ஒருத்தனை போட்டு அவங்க ஆளுங்க 10 பேர் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த 10 பேர் இன்னைக்கு காணோம். ஆனா அந்த ஒருத்தன் ஜெயில இருக்கான், அடி வாங்கினவன் ஜெயில இருக்கான், அடிச்சவங்க வந்துட்டு வெளியே நல்லா சுத்திட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த இழிவா பேசுனாங்கன்னு சொன்னாங்க, என் ஜாதி இழிவா பேசுனாங்க, அதனாலதான் நாங்க போய் அடிச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா சார்? அதுக்கான ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க சார். அவங்கள ப்ரூஃப் காட்ட சொல்லிட்டு நான் அவங்கள அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க சார், நாங்க ஏத்துக்கிறோம். இப்போ இவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க இல்ல சார், அவங்களையும் வந்து அரெஸ்ட் ஆக சொல்லுங்க சார். அவங்கள பிடிக்க சொல்லுங்க sir. First
DSP sir enquiry பண்ணணும்.
DSP sir, main SP sir எல்லாருமே ரெண்டு தரப்பா உக்காந்து இது அவங்க இது நடத்தி கொடுக்கணும் சார்.
ரெண்டு தரப்பா வந்து ஜாதி கலவரமா இல்ல அடித்தடி கேஸா
ஜாதி கலவரம் கண்டிப்பா கிடையாது சார். இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இது ஜாதி கலவரமா மாறவே கூடாது என்னைக்குமே. இது இங்க இதோட ஸ்டாப் ஆயிடணும் சார். என்னைக்குமே ஜாதி கலவரமா வரக்கூடாது சார்.
ஓகே. செல்வம். ஆ.
என்னோட பேர் வந்து பிந்து. நான் கெலமங்கலத்தில் அண்ணா நகர்ல வசிச்சு வந்துட்டு இருக்கோம். எங்க தம்பி வந்து பாத்தீங்கன்னா 24ஆம் தேதி விநாயகர் பார்க்க போகும்போது சின்ன சின்ன பசங்க வாய் தகராறு சண்டை தான். இந்த வாய் தகராறை கை தகராறா பண்ணி செட்டிப்பள்ளி பசங்களை எல்லாருமே கூப்பிட்டு ஆள் வச்சு அடிக்க வச்சுட்டு இந்த சின்ன சின்ன பசங்க சண்டையை ஜாதி கலவரமா பண்ணி இன்னைக்கு எஸ்சி எஸ்டி லிஸ்ட் அளவுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு எங்க தம்பி மாருங்க எல்லாம் போய் உள்ள உக்காந்துக்கிட்டாங்க. இதே மாதிரி இது போடிச்சப்பள்ளி, தளி, உத்தனப்பள்ளி இதே மாதிரி தான் அடிதடி ஜிபி எல்லாமே அடிதடி கேஸ் தான் இருந்தது. ஆனால் அந்த அடி கேஸ் எல்லாருமே இந்த டிஎஸ்பி சார் வந்ததுலேருந்து ஜாதி கலவரமாக பண்ணி எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் போட்டு எங்களை கேஸ் போட்டு எங்கள் தம்பிங்கெல்லாம் உள்ளே இருக்காங்க சார். இன்னைக்கு
எத்தனை பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க?
எங்கள் தம்பிங்க 3 பேர் 4 பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க சார். ஆனால் இது எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டே இல்லை சார். விசாரிக்கணும் சார். கேஸ் கொடுத்தாங்க இல்லையா கோபால் அப்பா என் பையன் தப்பு பண்ணா அப்படின்னு போய் அவரை வந்து விசாரிக்கவே இல்லை. எடுத்துகிட்டு போனாங்க. இவங்க ஆதி திராவிடரா எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் போட்டு எங்கள் பசங்களை உள்ளே வச்சுட்டாங்க. ஆனால் இது எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டு கேஸே இல்லை சார். வேணா ஆப்போசிட் தரப்பில் கூட கூப்பிட்டு விசாரிங்க சார் எங்கள் முன்னாடியே. சாதாரண விநாயகர் பார்க்கும்போது சின்ன பசங்க அடிதடி கேஸ் தான் சார் இது. இதை மோட்டிவேஷனாக வச்சு தான் இவங்க எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் போட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. எங்கள் பசங்க எல்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இந்த டிஎஸ்பி சார் வந்ததுலேருந்து தான் ஜிபி, உத்தனப்பள்ளி, போடிச்சப்பள்ளி எல்லா இடத்துலையும் அடிதடி கேஸை எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் போட்டாங்க. ஜாதி கலவரத்தை உண்டாக்க வச்சு இப்படி தான் கேஸ் போட்டுகிட்டே இருக்கிறாங்க.
சரி, இன்றைக்கி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ வேறு என்ன பண்ணீங்க இன்றைக்கி?
நாங்கள் ஸ்டேஷனுக்கு வந்தோம், மறியலும் பண்ணோம். டிஎஸ்பி சார் எஸ்பி சார் தானே வந்து எங்களுக்கு கேஸும் போட்டாங்க, ரிமைண்டரும் பண்ணாங்க. ஆனால் நான் அந்த உண்மையை விசாரிக்கவே இல்லையே. அது ஜாதி கலவரமா இல்லை அடிதடியா, யார் எதனால பிரச்சனை வந்துச்சுன்னு யாரும் உண்மையை ஆராயாம எஃப்ஐஆர் போட்டு இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ அவங்கக்கிட்ட கேட்காம நீங்கள் ரோட்டில் வந்து உட்காந்தீங்களா எப்படி கணக்கு?
இல்லை சார், நாங்கள் சார்கிட்ட வந்து பேசினோம், ரிக்வஸ்ட்டு பண்ணோம். சார் நீங்கள் விசாரிங்க. அவரும் விசாரிச்சாரு சார். இன்ஸ்பெக்டர் சாரும் விசாரிச்சார். விசாரிக்கும் போது 2-3 நிறைய பேர் சொன்னாங்க இது வந்து அடிதடி கேஸ் தான். ஆனால் இவங்க டிஎஸ்பி சார் தான் விசாரணையும் பண்ணாமல் எஸ்சி எஸ்டி லிஸ்ட்டில் போட்டு கேஸ் இது ஃபைல் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், உங்களுக்கு.